புஸ்ஸி ஆனந்த் கட்சியில இருக்குன்னு விஜய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு புஸ்ஸி ஆனந்த் இருந்தார். இந்த இடையில இடைச்சர்களா வந்து வந்து சேர்ந்ததுல இந்த ஆதவ் அர்ஜுன் தான் வந்து சேர்றார். ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போய் அங்க ஒன்றும் போனி ஆகல. அப்புறம் மறுபடியும் திமுகவுக்கு போறாரு. அங்க அரசியல் வியூவாக பகுப்பாளராம். அங்கேயும் போய் ஒன்றும் போனி ஆகல. கடைசியா சிக்கன இழிச்சவாய் விஜய் தான். விஜய்கிட்ட என்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து சேர்ந்தாரோ அன்னையிலிருந்தே விஜய்க்கு சனி பிடிச்சதாத்தான் அர்த்தம். இப்ப விஜய் என்ன செய்யணும்னு சொன்னா, விஜய் 6 பேர்த்த சுத்தி இருக்கிற கட்சியில் இருக்கிறவங்களை குடிச்சு நீக்கிடணும். நீக்கிவிட்டா தான் விஜய் தன்னிச்சையா செயல்பட முடியும். தன்னிச்சையா செயல்படுற கூடாம பண்ணிக்கிட்டு இருக்கிறது அந்த 6 பேர் தான். அதுல 1ஆம் நம்பர் இடம் வைக்கிறவர் ஆதவ் அர்ஜுன். இவரு தேர்தல் வியூக வகுப்பாளர். ரெண்டாவதா இருக்கிறத வந்து ஜான் ஆரோக்கியசாமி, இவரு அரசியல் வியூக வகுப்பாளர். மூணாவதா இருக்கிறத வந்து நிர்மல் குமார், இவர் தான் ஐடி விங்கு. விஜய் எங்க போனாலும் சரி, மரத்து மேல ஏறினாரு, கீழே நின்னாரு, கையை தூக்குனாரு, காலை தூக்குனாரு. இப்ப டெல்லிக்கு போயிருக்கிறப்ப அங்க ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த IT wing சிறப்பா செயல்படுது. விஜயினுடைய ஐடி விங் வந்து எல்லா கட்சி ஐடி விங்கை விட விஜயினுடைய ஐடி விங்கு ரொம்ப சிறப்பா செயல்படுது.